ஒரு ராஜா அவன் பெயரே மனு நீதி சோழன் அவன் பெயரே நீதிக்கு பிறந்தவன் அவன் பெயரே அவன் நாட்டில் ஒரு ஆராய்ச்சி மணி கட்டி வச்சிருந்தான் என்னன்னா யாருக்கு கஷ்டம் வந்தாலும் வந்து அடிங்கன்னா நம்ம நாட்டில் மட்டும் அப்படி ஒன்னு இருந்தா அந்த மணி அழுதுரும் அதுல என்ன தெரியுங்களா அதிசயம் நம்ம நாடுனோன்னும் நீங்க சிரிச்சிங்களே இதே நம்ம நாட்டுலதாங்க அந்த மணி இருந்தது வேற எங்கேயும் இல்லை அந்த மணியை அடிப்பார் இல்லை மணி ஓசையே அவன் கேட்டதில்லையான் அவன் கட்டி வச்சிருந்த ஆராய்ச்சி மணி ஓசை அவன் வாழ்நாளிலேயே அவன் கேட்டதில்லையாம் அப்படியானால அவன் எப்படி ஒரு ஆட்சி நடத்தியிருப்பான்னு நினைச்சு பாருங்க என் நாட்டுல என் இந்திய தேசத்துல அவனுடைய மகன் வீதி விடங்கன் தவமா தவம் இருந்து பெத்தான் அந்த பையன் தேர்ல போனான் கோவிலுக்கு போனான் ஒன்று கொடுமைக்காரன் இல்லை ரொம்ப சின்ன பையன் கோவிலுக்கு போனான் எங்கேயோ இருந்து வந்த ஒரு கண்ணுக்குட்டி அந்த தேர் சக்கரத்துல மாட்டிடுச்சு ஏத்து இறக்கிட்டான் இறந்து போச்சு துடிக்கிறான் அந்த பையன் அவனும் சும்மா இல்லை ஐயோ ஒரு கன்று குட்டியை என்னுடைய தந்தை மிகச்சிறப்பாக அரசாட்சி ஆள்ற இடத்துல நான் கொண்டுட்டனே கொண்டுட்டனேன்னு துடிக்கிறான் ஆனா அமைச்சர்கள்லாம் அவனை சமாதானப்படுத்தி ஒன்னும் பிரச்சனை இல்லை இதுக்கு கழுவாய் செய்திடலாம் இதுக்கு ஒரு பரிகாரம் செஞ்சிடலாம் கவலைப்படாதேன்னு சொல்லி அழைச்சிட்டு போயிடறாங்க இந்த கண்ணுக்குட்டியோட தாய் பசுமாடு இருக்கு இல்லைங்களா அது கதறி அழுதுது துடிச்சு போய் ஆராய்ச்சி மணியை பிடிச்சி அது அடிச்சது இந்த ஆராய்ச்சி மணியை அதை அடிச்சது மனுநீதி சோழனுக்கு எப்படி இருந்ததான் தெரியுமா உயிர் ஆடுவது போல இருந்ததாம் வார்த்தை ஆவின் கடைமணி உகுநீர் செஞ்சு நெஞ்சு சுட தன் அதாவது ஆவின் க ஆனா பசு பசுவினுடைய அந்த மணி அடிக்கும் போது இவனுடைய உயிர் நடுங்கியதான் எப்படி ஒரு நியாய தர்மத்தோட நேர்மையோட வாழ்ந்திருக்காங்கன்னு நினைச்சு பாருங்க காப்பாத்துறது என்ன என்ன யாகம் பண்ணலாம் யோசிப்போம் ஆனால் அந்த ராஜா ஒரு தீர்ப்பு கொடுத்தான் என் மகனை தேற்காலில் இடுங்கள் எல்லாரும் வந்து சண்டை போட்டான் எப்பா தப்பு அந்த பையன் பேர்லலாம் கிடையாது அவன் பெரிய தேர்ல உட்காந்துருந்தான் மணிகள் கட்டப்பட்ட தேர்ல உட்காந்துருந்தான் நால்வகை படையும் புடைசூழ வந்தான் தடுத்து இருக்க வேண்டியது படையோட வேலை பெரிய தேர்ல இருந்தனால கண்ணுக்குட்டி கண்ணுக்கு தெரியல மணிகள் கட்டப்பட்டிருந்த சத்தத்தில் கன்று வந்ததே தெரியல அதை விட சிறப்பானது அவன் அரச வீதியில் போனான் கன்று குட்டி வருவதற்கு அனுமதியே இல்லை ஐந்தாவதா ஒன்று சொன்னார்கள் அமைச்சர்கள்லாம் யாரை காப்பாற்றுறதுக்கு யார்கிட்ட கெஞ்சுறாங்கன்னு பாருங்க மனுநீதி சோழனுடைய மகனை காப்பாற்றுவதற்கு அவனிடத்தில் போராடுகிறார்கள் கடைசியா சொன்னாங்க அவன் வேண்டுமென்றே கொள்ளவில்லை அவன் வேணும்னு கொள்ளலப்பா கடைசியா அதுதானே வேண்டுமென்று கொள்ளவில்லை அதுக்கு சொன்னதெல்லாம் சரிதான் மணி அடிக்காம இருந்திருந்தா எங்கே போட்டா பசு மணியை அடிக்காம இருந்திருந்தா நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான் அது நீதி கேட்டு நிற்கிது அதுக்கு ஒன்று தீர்ப்பு நீதி கொடுக்கணும் நீதி கொடுக்கணும்னா என்ன பண்ணணும் கன்று குட்டியா உயிரோட எடுத்து தரணும் முடியுமா முடியாது அப்படியானால் எவன் கன்றுக்குட்டியை கொன்றானோ அவனை கொல்வதுதான் மரபுண்டா என்னப்பா இப்படி சொல்ற தேர்காலில் இடு அமைச்சரை கூப்பிட்டான் மந்திரிங்க வா போய் தேர்காலில இட்டு என் மகனை கொன்று விட்டு வானா மந்திரி நினைச்சான் இந்த பாவத்தை நான் எத்தனை ஜென்மத்தில் தீர்க்கறதுன்னு அவன் போய் தற்கொலை பண்ணிக்கிட்டான் யாரு மந்திரி தற்கொலை பண்ணிக்கிட்டான் மனுநீதி சோழன் பார்த்தான் அடடா போய் அவனை கொல்ல சொன்னா இவன் தற்கொலை செய்து கொண்டானே இப்ப கன்று செத்து போன பாவத்திற்காக என் மறக்கொள்ள மாட்டாங்க இனி நானே கொள்ளுகிறேன்னு தேர் ஏறிட்டு அவனை கொன்று விட்டு தானும் இறந்து போவது என்று முடிவோட வீதி விடங்கனை படிக்க வச்சுட்டு தேரை ஏற்றினான் அந்த பையன் படுத்திருந்தான் அதுதான் அதுல பெரிய விஷயம் எது பெரிய விஷயம் வீதி விடங்கன் தந்தையின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு படுத்துக்கிடந்தான் நண்பர்களே இந்த நாடு புண்ணிய நாடு இல்லை சிவபெருமானே ஓடி வந்துட்டார் எப்பா எப்பா நில்லுப்பா இப்படியெல்லாம் ஒருத்தனை நான் பார்க்கவே முடியாது இந்த உன் பையனையும் வச்சுக்கோ மந்திரியும் வச்சுக்கோ கண்ணுக்குட்டியும் வச்சுக்கோ எல்லாரையும் புலச்சித்தனை வச்சுக்கோன்னு கொடுத்த எங்க நடக்கும் எங்க இருக்கும் எங்க பாப்பீங்க ராஜராஜ சோழன் ஒரு ராஜா இருந்தான் கொண்ட சோழன் நான் கேட்கறேன் தஞ்சை பெரிய கோயில் அவன் தானே எங்க அவன் அரண்மனை எங்க அவன் அரண்மனை ஷாஜகான் அவன் பொண்டாட்டிக்கு கட்டின தாஜ்மஹால் இருக்குதுல்ல அதை விட வசதியில் குறைஞ்சவனா ராஜராஜ சோழன் அவன் மனைவிக்கு ஒரு மாளிகை எழுப்பாமல் தான் குடியிருப்பதற்கு ஒரு மாளிகை எழுப்பாமல் என் மக்கள் வணங்குவதற்கு ஆயிரம் ஆண்டுகள் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு கோவிலை கட்டியிருக்கிறான் என்று சொன்னால் அதை விட உயர்ந்த நாடு எங்கே இருக்க முடியும் நான் கேட்கிறேன் கட்டியிருக்கலாம் இல்லைங்க ஒரு பளிங்கு மாளிகை கட்டியிருக்க முடியாது ராஜராஜ சோழனால சொல்லுங்க பார்க்கலாம் அந்த ராஜராஜ சோழன் நம்பியாண்டார் நம்பி வந்து சொன்னார் எப்பா மூவர் தேவாரம் எல்லாம் சிதம்பரத்தில் இரண்டாம் பிரகாரத்தில் உள்ள கிடைக்குதுப்பா கொடுக்க மாட்டேங்கிறாங்க அந்தணர்கள் அப்படியா வாங்க போலாம் நேர திளை போனார் திளைவாள் அந்தனர்கள்ட்ட வாதாடுகிறான் ராஜராஜ சோழன் அந்தணர்கள் சொன்னார்கள் இறைவன் எங்கள் இடத்திலே சொல்லி இருக்கிறான் எழுதிய தேவார மூவரே திருவாசகம் எழுதிய மாணிக்க வாசகர் நால்வருமே நால்வர் பெருமக்கள் வந்தால்தான் கொடுப்பீங்களா ஆமா நேர போன நாலு பல்லக்கு திரைமூடி வருகிறது திலைவாழ் அந்தனர்கள் திரண்டு வந்து விட்டார்கள் என்னப்பா நாலு பல்லக்கு வருது அழைச்சிட்டு வர ராஜராஜ சோழன் எப்படி அழைச்சிட்டு வர முடியும் எப்படி முடியும் எல்லாருக்கும் ஆச்சரியம் கோவிலுக்குள்ளே வந்து நான்கு திரைகளையும் விளக்கினான் நான்கு பல்லக்கிலுமே நால்வருடைய விக்கிரகமும் இருந்தது திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர் சுந்தரமூர்த்தி நாயனார் மாணிக்க வாசக பிறந்தகை நால்வருடைய விக்கிரகமும் இருந்தது உடனே திளைவாழ் அந்த கேட்டாங்க கொண்டு வந்திருக்க அவர்களே நேரில் தான் தர சொல்லி இறைவன் கட்டளை அப்படியா ராஜராஜ சோழன் சொன்னான் இந்த நால்வரும் விக்கிரகத்துக்குள்ளே இவர்கள் இருப்பதாக நீ நம்பவில்லை என்று சொன்னால் திளையம்பதியிலே ஆடிக்கொண்டிருக்கிற நடராஜனும் வெறும் சிலை என்று நீங்கள் சொல்வீர்களா என்று கேட்டான் இந்த நால்வர் சிலைனா உள்ள உட்கார்ந்து சிவபெருமானும் சிலைதான்ப்பா இந்த நால்வர் உண்மை என்றால் உள்ளே உட்கார்ந்திருப்பவன் இறைவன் என்று நீ நம்புவது உண்மையானால் இவர்களும் உண்மை என்று நீ நம்ப வேண்டும் பேசாம திறந்து விட்டாங்க நாற்பதாயிரம் பாட்டு கிடைக்கணும் நமக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கணும் நாற்பதாயிரம் பாட்டு கிடைச்சது நாலாயிரம் பாட்டு தான் எல்லாம் செல்லரிச்சு போச்சு அப்ப இதை காப்பாற்றியவன் ஒரு அரசன் காப்பாற்றி கொடுத்தவன் யாரு ஒரு ராஜா ஒரு ராஜா மலை பிரதேசத்துக்கு போனா அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து இது உயர்ந்த நெல்லிக்கனி இதை சாப்பிட்டா உயிரே போகாது அமிர்தத்துக்கு இணையானது நீ நல்லா வாழணும்னு நாங்க நினைக்கிறோம் இந்தா வச்சுக்கோன்னு கொடுத்தாங்க நமக்கெல்லாம் அப்படி ஒன்னு கொடுத்தா ஒளிச்சு மறைச்சா அது சாப்பிட மாட்டோம் அந்த நெல்லிக்கனியை பார்த்தவுடன் அந்த மன்னனுக்கு நாடாளுகின்ற இந்த மண்ணை ஆளுகின்ற நான் வாழ வேண்டுமா என் தாய் தமிழை ஆளுகின்ற அவ்வை மூதாட்டி வாழ வேண்டுமா என்று நினைத்தான் அந்த அதியமான் கொண்டு போய் இடத்திலே கொடுத்தான் நெல்லிக்கணி அப்படி ஒரு ராஜா நான் இந்த மாதிரி நூறு வரலாறு சொல்லிக்கொண்டே இருக்கலாங்க புறாவிற்காக தன் தசையவே அறுத்துக் கொடுத்த சிபி சக்கரவர்த்தி மயில் தோகை விரித்து ஆடுவதை பார்த்து நடுங்குகிறதோ என்று நினைத்துக்கொண்டு தான் போர்த்தி இருந்த ரத்தன கம்பளத்தை கொண்டு போய் போர்வையாக போத்தினானே அந்த பேகன் தான் மணிநெடும் தேரிலே நவரத்தினங்கள் பதித்த மணிநெடும் தேரிலே வருகின்ற போது ஒரு கொடி ஒன்று கேட்பாரற்று கிடந்த காரணத்தினால் ஐயோ கொடுவிற் கொடி கொடிக்கு படர்வதற்கு கொழுக்கொம்பு இல்லையே என்பதற்காக தன் தேரையே கொடுத்தான் பாரிவல்லல் கொடுத்தான் பாரிவல்ல தந்தை ஒரு வார்த்தை சொல்லிட்டார் தந்தை சொன்னதா தந்தை கூட வந்து சொல்லல தாய் சொன்னிசூழ் உலகம் எல்லாம் பரதனை ஆள நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு நன்னி புண்ணிய துறைகள் ஆடி ஏழு இரண்டு ஆண்டில் வா என்று இயம்பினன் அரசன் என்றால் சொன்னவள் யார் கைகேயி பணிந்து கேட்டவன் யார் ராமபிரான் நினைச்சு பாருங்கிறத எடுத்து சொல்லிய சிற்றன்னையின் ஒரு வார்த்தைக்காக மன்னவன் பணி என்றாக நும்பணி மறுப்பனோ அம்மா அப்பா சொன்னாதான் கேப்படாமா ராமன் சொல்றான் என்ன சொல்றான் அப்பா தான் கேட்பனா நீ சொன்னா கேட்க மாட்டேனாமா ஏமா அப்பா சொன்னா கேட்கணுங்கிற அரசன் சொன்னா கேட்கணுங்கிற அரசன் ஒரு வார்த்தையை சொன்னா கடைசியா எங்க அப்பா சொன்னா கேட்கமா போயிடுவானோ தந்தைங்கிற வார்த்தையை மறுத்துருவானோ அரசன் கட்டளைன்னு சொன்னா ஏத்துக்குவான்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கைகை சொன்னா ராமன் சொன்னாமா அதெல்லாம் வேணாமா நீ சொன்னா நான் போயிடுவேமா நீ சொன்னா இந்த நாட்டை விட்டுட்டு போயிடுவேமா மன்னவன் பணி என்றாகில் நும்பணி மறுப்பனோ சொல்லுமா மன்னவன் பணி என்றாகில் நும்பணி மறுப்பனோ என் பின்னவன் பெற்ற செல்வம் அடிய என் பெற்றதன்றோ என் தம்பிக்கு செல்வம் வந்தா அது எனக்கு வந்த மாதிரி என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியே என் பெற்றதொன்றோ என் நிதின் உறுதியப்பால் இப்பணி தலைமேற் இன்றே போகுவேன் விடையும் கொண்டேன் நான் யார் ராமன் இப்படி ஒருவன் வாழ்ந்த நாடு இந்த நாடு இப்படியும் ஒருவர் வாழ முடியுமா நீங்க நினைச்சு பார்க்க முடியாது நீங்க அனபாய சோழன் ஒரு ராஜா இருந்தான் அந்த ராஜா அந்த ராஜா கிட்ட முதல் மந்திரியா ஒருத்தர் இருந்தார் அவருக்கு பேர் அருள் அருள்மொழி தேவர் பேர் அவர் பேர் என்னது அருள்மொழி தேவர் பேர் முதலமைச்சர் அவர் முதலமைச்சர்னா எவ்வளவு பெரிய பதவின்னு உங்களுக்கு தெரியும்ல முதலமைச்சர் அனபாய சோழனுடைய முதலமைச்சர் இந்த அனபாய சோழன் என்ன பண்ணா சீவக சிந்தாமணி படிச்சுக்கிட்டு இருந்தான் சீவக சிந்தாமணிங்கிற நூல் என்னன்னா திருத்தக்க தேவர் எழுதியது அது என்னன்னா சமண முனிவர் சமணர்களுக்கு சமண முனிவர்களுக்கு காமம் பாட வராது என்று ஒரு சவால் விட்டார்கள் யார்கிட்ட திருத்தக்க தேவர்கிட்ட திருத்தக்க தேவர் என்ன பண்ணார் அந்த சவாலை எதிர்கொண்டு நானும் காமம் பாடுவேன்னு சொல்லி சீவகன்ற ஒரு ராஜா பதினெட்டு பெண்களை கல்யாணம் பண்றதா எழுதின நூலுக்கு பேரு தான் சீவக சிந்தாமணி சரிங்களா இந்த நூல் முழுக்க என்ன இருக்கும் சிற்றின்பத்தை பற்றி மட்டுமே இருக்கும் இந்த நூலை ராஜா படிச்சான் இந்த நூலை யார் படிச்சாங்க ராஜா படிச்சான் ராஜா படிச்சா அப்ப மக்கள் என்ன படிப்பாங்க அதையே தான் படிப்பாங்க நாடா கொன்றோம் எதுவா இருந்தாலும் சரி எவ்வளி நல்லது நல்வழி ஆடவர் அவ்வழி வாலியை நிலனே அரசன் எவ்வளவு மக்கள் அவ்வழி எல்லாரும் சிற்றின்ப நூலையே படிச்சாங்க இத பார்த்த உடனே அந்த முதலமைச்சர் என்ன பண்ணாரு அங்கேருந்து வந்து ராஜா நீ படிக்கிறது ரொம்ப தவறான ஒரு நூல் இந்த நூல் படிக்கலாம் தவறில்லை காமம் படிக்க கூடாதுன்னு நம்முடைய மொழி சொல்லிக் கொடுக்கல சரிங்களா ஏன்னா இறைவனே தம்பதி சமயத்தில் உட்கார்ந்துருக்க மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை கண்ணில் நல்ல துறும் கழுமள வளநகர் பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்தவாறே பெண்ணோடு வாழ்றதில்லாம் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை நாங்கள் காமத்து பாலே பாடியவர்கள் சரிங்களா ஆனா எப்படி பாடுவோம்னா அறம் பாடி அறத்தை முதலில் வலியுறுத்தி விட்டு அறத்தின் வழியிலே பொருள் சேர்த்து விட்டு அறத்தின் வழியிலே வந்த பொருளை கொண்டு மட்டும்தான் இன்பம் அனுபவிப்போம் அதனால் தான் அறம் பொருள் அப்புறம் இன்பம் வச்சான் என் தமிழன் வகுத்த வரையறை இருக்கு பாருங்க அப்படி துடிச்சு போயிடணும் ஒரு ஒரு வரிசை வைத்தால் கூட அந்த வரிசை கூட அழகா இருக்குங்க ஏன் அறம் முதல்ல வச்சான் ஏன் இரண்டாவது பொருள் வச்சான் ஏன் இன்பத்தை மூணாவதாக வச்சாங்கிறதுக்கு இதுக்கு கூட அர்த்தம் இருக்குது இதை சொன்னார் அருண்மொழி தேவர் யாருக்கிட்ட அனபாய கிட்ட நீ சரியான நூல் படிக்கலப்பா அடியவர்களுடைய நூலை எடுத்து படி உடனே அனபாய சோழன் சொன்னான் சரி நீங்கள் சொன்னதெல்லாம் சரிதான் படிக்கிறேன் என்ன நூல்னு சொல்லுங்கண்ணா படிக்கிறதுக்கு நூல் கொடுக்கணுமா இல்லையா இவர் சொன்னார் சுந்தரர் பாடிய திருத்தொண்ட தொகையை எடுத்து படியுங்கள் நம்பியாண்டார் நம்பி எழுதிய திருத்தொண்டர் திருவந்தாதி எடுத்து படியுங்க அதெல்லாம் சொல்லுங்க உடனே இவரே அருண்மொழி தேவரே அதெல்லாம் சொல்றார் அந்த கதையெல்லாம் நாயன்மார்களுடைய வரலாற்றையும் சொல்கிறார் வாழ்ந்தார்களா இப்படியும் இருந்தார்களான்னு ஆச்சரியப்பட்டு போன ராஜா சொன்னா சரி இதெல்லாம் விளக்கமா ஒரு நூல் இருக்கா இல்லப்பா அருண்மொழி தேவர் சொன்னார் இல்ல இல்லையா இதெல்லாம் விளக்கமா இருக்கிறதுக்கு நூல் இல்லையா அப்படியான இந்த நூலை நீங்களே எழுதுனா என்ன இப்படி இதை எதிர்பார்க்கவே இல்லை அந்த முதலமைச்சர் அருண்மொழி தேவர் இதை எதிர்பார்க்கவே இல்லை நீங்களே எழுதுனா என்ன ஆச்சரியப்பட்டு போனார் நானே வா அதுக்கெல்லாம் எனக்கு தகுதி இல்லைப்பா எனக்கு அந்த தகுதி இல்லை இதுவே நாமளாக இருந்தால் என்னான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு கொடுக்க வேண்டியதை கொடுத்தா நான் உட்காந்து பத்து நாள் என்ன இருபது நாள் கூட உட்காந்து எழுதுறோன்னு சொல்லுவோம் இவர் முடியாது அனபாய சோழன் சொன்னார் முடியாது முடியாது என்று நீங்கள் மறுக்கிறீர்களே அதுதான் உங்கள் தகுதி என்று சொன்ன முடியாதுன்னு சொல்ற இடத்திலே முடியும்ன்ற தகுதியை நீங்க தான் வச்சிருக்கீங்க அதனால நீங்கள் தான் எழுதியாக வேண்டும் கட்டாயப்படுத்துகிறான் எனக்கு தெரியாது இந்த அடியவர்களுடைய அத்தனை வரலாற்றையும் நூலாக எழுத வேண்டிய கடமை உங்களுக்குத்தான் இருக்கிறது இதை இந்த உலகத்திற்கு நாம் கொடுத்தாக வேண்டும் இல்லை என்றால் இது போன்ற காம நூல்களை தான் மக்கள் படிப்பார்கள் அடியவர்களுடைய வரலாறு வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஒரு நூல் எழுதியாக வேண்டும் என்று கெஞ்சுகிறான் ராஜா இப்ப அருண்மொழி தேவர் அவரிடத்துல ஒரு வேண்டுகோள் வைக்கிறார் நான் எழுத வேண்டுமா அப்படியானால் எனக்கு நீங்கள் ஒரு வரம் தர வேண்டும் என்ன பாருங்க இப்ப எழுதணும் மிகப்பெரிய நூல் ஒன்று எழுதணும் என்ன கேட்டிருப்பார் சொல்லுங்க பார்க்கலாம் பொண்ணு கேட்டிருப்பார் பொருள் கேட்டிருப்பார் மாட மாளிகை கேட்டிருப்பார் எழுதுவதற்கு ஏடாவது கேட்டிருப்பார் இப்படித்தானே நம்ம நினைப்போம் ஒரு ஏடு கேட்டிருப்பார் எழுத்தாணி கேட்டிருப்பார் வேற என்னமா கேட்டிருப்பார்னு நினைக்கிறீங்கல்ல என்ன கேட்டார் தெரியுமா இந்த முதலமைச்சர் பதவியிலிருந்து என்னை விளக்க வேண்டும் என்று கேட்ட மனிதன் அவர்தான் சேக்கிலார் அவர்தான் சேக்கிலார் அவர் பெயர் தான் தேவர் என்னை முதலமைச்சர் பதவியில் இருந்து வெளியேற்ற வேண்டும் அமைச்சர் பதவி வேண்டாம் என்று சொல்லி ஆன்மீக பணி செய்த ஒருவர் உலகத்தின் எந்த மூளையிலாவது நீங்கள் காட்ட முடியுமா எனக்கு முடியுமா இதையே தான் மாணிக்க வாசகரும் செய்தார் அரிமர்த்த பாண்டியனம் அமைச்சர் பணி போய் குதிரை வாங்கிட்டு வாங்க கொண்டு போய் கோயில் கட்டினார் அமைச்சர் பணியிட்டு செய்ய சொன்னால் ஆன்மீக பணி செய்த சான்றோ பெருமக்கள் நம் நாட்டில் வாழ்ந்தார்கள் திருக்கோசியூர் ஒரு ஊர் அந்த ஊர்ல திருக்கோசியூர் நம்பிகள்னே ஒருத்தர் இருந்தார் அவரை பார்க்கறதுக்கு ராமானுஜர் போறார் பலகாலும் நடக்கிறார் எதற்காக நடக்கிறார் என்று சொன்னால் இறைவனுடைய திருவடியை அடைவதற்கான ஒரு மந்திரம் இருக்கு இறைவனுடைய பாதார விந்தங்களை பிடித்துக் கொள்வதற்கான ஒரு மந்திரம் இருக்கிறது அந்த மந்திரத்தை சொல்லித்தாருங்கள் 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 நடையா நடக்கிறார் ராமானுஜர் நம்பிகள் ஒரு தர சொல்லித்தரமாட்டேங்கிற ரொம்ப நாள் அவர் நடந்ததை பார்த்துட்டு அவரா என்ன பண்ணார் சரி வர சொல்ல அவனை யார திருக்கோசூர் நம்பிகள் ராமானுஜரை வர சொல்றார் வந்த உடனே அவரை கூப்பிட்டு சொன்னார் பாரு என் குருநாதர் இடத்திலே நான் ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு நான் கற்றுக்கிட்ட மந்திரம் பா இது நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன் இது முக்தி அடைவதற்கான மந்திரம் இறைவனின் பாதத்தை எளிதாக அடைவதற்கான ஒரு மிகப்பெரிய மந்திரம் இந்த மந்திரத்தை நீ யாருக்காவது சொல்லி கொடுத்தேன்னா நீ நரகத்துக்கு போயிடுவேன் சொல்லி கொடுத்தா நரகத்துக்கு போயிடுவேன் நீ மட்டும் சொன்னா சொர்க்கத்துக்கு போவேன் சரிங்கள் சுவாமி சொல்லுங்கள் திருக்கோஷி நம்பிகள் காதல ஓதுனார் கேட்டுக்கிட்டார் யார் கேட்டுக்கிட்டார் ராமானுஜன் பணிந்து கையை கை கட்டி வாய்ப்பொத்தி நின்று கேட்டுக்கொண்டார் என்ன பண்ணார்னு நினைக்கிறீங்க இந்த மண்ணிலே ஒரு மனிதர் இப்படி வாழ்ந்திருப்பாரா என்று நீங்கள் எல்லாம் உங்கள் உடலை கிள்ளி பார்த்து கொள்ள வேண்டும் ராமானுஜர் அதை கேட்டுவிட்டு நேராக திருக்கோஷ்டியூர் கோபுரத்தின் மேலே ஏறி நின்று கொண்டு எல்லோரும் பாருங்கள் எல்லோரும் வாருங்கள் எல்லோரும் பாருங்கள் நீங்கள் எல்லாம் எளிதாக புக்தி அடைவதற்கான மந்திரம் எனக்கு தெரியும் நான் சொல்கிறேன் நீங்கள் சொல்லுங்கள் ஊரே திரண்டு வந்து நின்றுச்சு திருக்கோஷ்டியூர் நம்பிக்கை செய்தி போயிடுச்சு ஓடி வரார் ஐயோ பாவி என்ன காரியம் செய்ய போகிறான் அபச்சாரம் செய்ய அபச்சாரம் செய்ய போகிறான் நம்பிகள் ஓடி வருகிறார் ராமானுஜர் கோபுரத்தின் மேல் மேலே நிற்கிறார் நின்று கொண்டு கூவுகிறார் வாருங்கள் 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 நீங்கள் முக்தி அடையத்தக்க ஒரு மந்திரத்தை நான் சொல்ல போய் எல்லாரும் வந்து நிற்கிறாங்க சொல்லுங்கள் ஐயா சொல்லுங்கள் சொல்லுங்கள் மேலே நின்று கொண்டு சொன்னார் என் குருநாதர் எனக்கு சொன்னார் இந்த மந்திரத்தை நீங்கள் எல்லோரும் சொல்லுங்கள் நீங்கள் முக்தி அடைவீர்கள் நீங்களும் சொல்றீங்களா சொல்றீங்களா ஓம் நமோ நாராயணாயே என்று சொன்னான் என்ன சொன்னா ஓம் நமோ ஓம் ஓம் நமோ நமோ என்று சொன்னான் அந்த ஊர் மக்கள் எல்லாம் சொன்னார்கள் கீழே இறங்கி வந்தவுடன் திருக்கோஷ்டியூர் நம்பிகள் சொன்னார் அப்பா உனக்கு தான்டா சொல்லி கொடுத்தேன் நீ முக்தி அடைவன் தானே சொல்லி கொடுத்தேன் நீ இப்படி சொல்லி நரகத்திற்கு போய்விட்டாயே சொன்னார் ராமானுஜர் நான் ஒருவன் சொல்லி இத்தனை பேர் முக்தி அடைவார்கள் என்றால் நான் ஒருவன் நரகத்திற்கு போவது பரவாயில்லை குருவே என்று நான் ஒருத்தன் தானே நரகத்துக்கு போவேன் ஆனா கேட்ட இத்தனை பேர் சொர்க்கத்துக்கு போவாங்க இல்லையா முக்தி அடைவாங்க இல்லையா அது போதும் எனக்கு எங்கெங்க இருப்பாங்க நான் கேட்குறேன் எங்க இருப்பாங்க எங்க கிடைக்கும்